Kaveri Thenpennai Palar Tamil கண்டதோர் வையை பொருணை நதி என மேவி ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு என்று தமிழகத்தின் செழிப்பை பாடினார் பாரதியார். ஆனால் இப்போது வறண்டு கிடக்கும் ஆறுகள், ஆண்டியாக நிற்கும் விவசாயி என பரிதாப நிலையை அடைந்திருக்கிறது தமிழ்நாடு. இது ஒரு புறம் இருக்க, மணல், மலை, நீர் என இந்தியாவில் இருக்கும் பல கோடி மதிப்பிலான இயற்கை வளங்களை அரசு அனுமதித்ததை விட அதிக அளவில் கொள்ளையடித்து அதிகாரிகளின் துணையுடன் சுரண்டி பணம் சேர்க்கிறார்கள் கொள்ளையர்கள். இந்நிலையில் தாது மணல் ஏற்றுமதிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி தடை விதித்திருக்கிறது. தமிழகத்தில் நடந்து வரும் தாது மணல் கொள்ளை குறித்து பல்வேறு விதிமீறல்களை இளம் பத்திரிகையாளரான sandhya ravishankar அம்பலப்படுத்தியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து பல்வேறு மிரட்டல்களையும் எதிர்கொண்டு வருகிறார். இது பற்றி அவரிடம் விரிவாக பேசினோம். வணக்கம் சந்தியா. தாது மணல் விவகாரம் பற்றி ஆய்வுகள் செய்ய எது காரணமாக இருந்தது?
2013 Thuthukudi கலெக்டராக இருந்தார் ஆஷிஷ் குமார். அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருந்தது. அவர் வந்து இந்த மணல் இல்லீகல் மணல் கொள்ளை மேலே ரெய்ட் பண்ணிட்டு இருந்தாருன்னு தகவல் வந்தது.
ம்.
8 மணி அது அந்த ரெய்டு முடித்து ஒரு 8 மணி நேரத்துக்குள்ளே அவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்துடுது.
ம்.
ஸோ நான் அப்போ டைம்ஸ் now news சேனலில் இருந்தேன் ரிப்போர்ட்டராக.
ம்.
ஸோ இந்த டைமில் வந்து இது துர்கா சக்தி நாக்பால் அப்படிங்கிற இன்னொரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், உத்தரப்பிரதேஷில் இருந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவங்களுக்கும் இதே மாதிரி தான் நடந்தது.
ம்.
அது பெரிய ஹெட்லைனாக ஓடிட்டு இருந்தது டைம்ஸ் நவ்வில். ஸோ இதுவும் அதே மாதிரி ஒரு கேஸ் அப்படின்னு சொன்னதுனால நான் எங்கள் ஆஃபீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி Thuthukudi க்கு போயிட்டு ஆஷிஷ் குமார் இன்டர்வியூ பண்ணி அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் ஃபுல்லாக Thuthukudi, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஃபுல்லாக டூர் பண்ணி நிறைய ஸ்டோரிஸ் பண்ணியிருந்தேன்.
ம்.
அதுதான் ஆரம்பம்.
நீங்கள் இது பற்றி எழுத தொடங்கியதும் எந்த மாதிரியான எதிர்ப்புகள் உங்களுக்கு வந்தது?
அதுக்கப்புறம் என்னோடய மொபைல் நம்பர் வந்து Twitter இல், Facebook இல் போட்டு விட்டாங்க. நான் வந்து ஆன்டி ஜல்லிக்கட்டுன்னு சொல்லிட்டாங்க.
ரீசென்ட்டா.
அதுக்கப்புறம் அது ரீசெண்டாக நடந்தது.
ரீசென்ட்டா.
அப்புறம் நிறைய ஃபோன் கால் வந்தது.
ம்.
நல்ல tamil வார்த்தையில் திட்டினாங்க என்ன, என்னென்னமோ செய்வேன், நடிச்சிருவேன், இது பண்ணுவேன் அது பண்ணுவேன்னு சொன்னாங்க.
ம்.
ஓகே. அதுக்கப்புறம் பிளாக்ஸ், ஏராளமான பிளாக்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அவங்களுக்கு என்ன கற்பனையோ என்ன தோணுதோ எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அப்புறம் சொன்னாங்க, இந்த மாதிரி 5 டிடெக்டிவ் ஏஜென்சியை ஹையர் பண்ணி என்னை ஃபாலோ பண்ண வச்சு என்னை நிறைய வீடியோலாம் எடுத்திருக்காங்களாம். சரி ஓகே, அது வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம், அந்த வீடியோவில் எல்லாம் தெரிஞ்சிடும் உண்மைகள் அப்படின்னு சொன்னாங்க. சரி பண்ணுங்க.
கேஸஸ் எவ்வளோ இருக்கு? கேஸஸ் எவ்வளோ இருக்கு?
கேஸ் ஒரே ஒரு கேஸ் தான் இருக்குது இப்போதைக்கு, ஒரு டெஃபமேஷன் கேஸ் இருக்குது.
ம்.
அது மதுரை பெஞ்சில் இப்போது ஹியரிங் போயிட்டுருக்கு.
போயிட்டுருக்கு. இப்போ போலீஸ் பாதுகாப்பு
எனக்கு ஒரு ரீசெண்டாக ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் மேலே ஒரு கிரிமினல் டெஃபமேஷன் கேஸ் போட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
போட போகிறோன்னு தான் சொல்லியிருக்காங்க, இது வரையும் போடல.
பிவிஎன் பிவிஎன் இப்போ போலீஸ் நிற்கிறது இது எப்பவுமே இப்போ இந்த பாதுகாப்புக்காகவா இல்லை
அவங்க தான். இது வந்து அந்த ஜல்லிக்கட்டு அப்போது அந்த மிரட்டல் கால்லாம் வந்தது இல்லைங்களா, அப்போ போய் நான் சைபர் க்ரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன்.
பிரச்சனை? ஆமாம். ம்.
அப்போத்துலேருந்து கமிஷனர் வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணிட்டார்.
தமிழகத்தில் தாது மணல் யார் எடுக்கிறாங்க? அரசுக்கும் அவங்களுக்கும் எந்த வகையான தொடர்பு இருக்குது?
வைகுண்டராஜன் தான் மெயின். அவர் வந்து he's the largest miner in the country.
ம். இந்த country.
Beach sand மினரலில் அவர் தான், விவி மினரல் தான் largest mining and exporting company இந்தியாலேயே.
ம். இல்லீகலா?
லீகலாகவே, நான் இல்லீகல் பற்றி பேசல, லீகலாகவே அவங்க they are the largest company.
இல்லீகலா? ம்.
அவங்க வந்து 75 மைனிங் லீசஸ் இருக்கும் இல்லைங்களா, beach sand mineral mining leases, அதில் 75% அவங்கக்கிட்ட தான் இருக்குது.
ஆமாம். ம். ம். ம்.
அவங்க 2-3 கம்பெனி வச்சுருக்காங்க. அது அந்த எல்லா மைனிங் லீசஸ் சேர்த்திங்கன்னா விவி மினரல் குழுமம் வந்து 75% ஆஃப் மைனிங் லீசஸ் அவங்க தான் ஓன் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஸோ ஆப்வியஸ்லி அவங்க தான் they are like the Ambanis of the beach sand mining space அந்த மாதிரி.
nine. ம். சரி.
So very powerful family, very politically ரொம்ப நல்ல வெல் கனெக்டட், Powerful mainly.
ம்.
Vaikundarajan தரப்பினரை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுனீங்களா? அவங்க அதுக்கு பதில் சொன்னாங்களா?
ஒரு மெயில் போட்டேன், இந்த மாதிரி நான் வந்து இந்த ஸ்டோரி பண்ணுறேன், உங்கள் ரெஸ்பான்சஸ் தேவை அப்படின்னு ஒரு லிஸ்ட் ஆஃப் கொஷின்ஸ் அனுப்பியிருந்தேன்.
ம்.
நான் நினச்சேன் ஓகே மெயிலில் ரெஸ்பான்ஸ் வரும் அனுப்புவாங்கன்னு சொன்னால், இல்லை யாரோ டெல்லியிலேருந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் வந்து அவரோட பப்ளிக் ரிலேஷன்ஸ் கம்பெனி நான் தான், நான் அதோட ஹெட்டு நான் தான், அவர் என்னோடய கிளையண்ட்டு, அந்த விவி மினரலோட போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்லேருந்து யாராவது வந்து மீட் பண்ணுவாங்க அப்படின்னாரு.
ம்.
சந்தோஷம் அப்படின்னு எக்கனாமிக் டைம்ஸ் ஆஃபீஸ்லேயே மீட் பண்ணலான்னு சொல்லி பண்ணிட்டோம்.
ம்.
நான் போய் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பார்த்தா 15 நிமிஷத்தில் வைகுண்டராஜனே வராரு.
ஃபோனில் ஃபோனில் வராரு.
இல்லை நேரில் வராரு.
நேரில்.
நேரில் வந்து உட்காந்து ஒரு 1.5-2 மணி நேரம் பேசினார்.
ம்.
ரொம்ப நல்லா பேசினார். அதில் வந்து நான் அவரோட பெர்மிஷனோட அந்த இன்டர்வியூவோட ஆடியோ நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் ஃபோனில்.
ம்.
அதே மாதிரி அவரோட அந்த பிஆர்ஓவும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு.
ம்.
ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே டைமில் ஸ்டார்ட் ரெக்கார்டிங்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணி அவர்கிட்டயும் ஒரு காப்பி இருக்குது, என்கிட்டயும் ஒரு காப்பி இருக்குது.
ம்.
ஸோ அவரோட பெர்மிஷனோட ரெக்கார்ட் பண்ண இன்டர்வியூ
ம்.
அது இன்னும் கூட என்கிட்ட இருக்குது, அவர்கிட்டயும் கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
அதை பேஸ் பண்ணி தான் நான் என்னோட அந்த மூணாவது பார்ட் ஆஃப் the mining சீரீஸில் வந்து அதை பேஸ் பண்ணி தான், அந்த இன்டர்வியூ பேஸ் பண்ணி தான் நான் எழுதியிருந்தேன்.
ம்.
வைகுண்டராஜனை நேரில் சந்திச்சப்போ தாது மணல் எடுப்பதை பற்றி அவர் என்ன சொன்னார்?
மெயினாகவே அவர் என்ன சொன்னார்னா, இந்த என்னோட focus of the story was about the monazite அப்படிங்கிற ஒரு அட்டாமிக் மினரல்.
ம்.
மோனசைட்டை நீங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யுரேனியம் அண்ட் தோரியம் கிடைக்கும்.
கிடைக்கும். ம்.
அது வந்து நியூக்ளியர் ஃபியூவல்.
ம். சரி. ஆ.
அதுதான் என்னோட மெயினான இது. ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு என்கிட்ட இருந்த ஒரு 11 லைசன்சஸ் என்கிட்ட காப்பி இருந்தது.
ம்.
அந்த காப்பீஸில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் மோனசைட்டை வந்து பெர்மிஷன் கொடுத்துருந்தாங்க, நீங்கள் மைன் பண்ணலாம் அப்படின்ட்டு இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க மைனிங் லீஸில்.
ம். ம்.
இது வந்து it is not allowed as per government of India rules.
ம்.
எந்த ப்ரைவேட் பிளேயராலையும் மோனசைட் மைன் பண்ண முடியாது.
ம்.
அது வந்து 1990ஸ்லேருந்தே இந்த ரூல் இருக்குது, எப்போவுமே இருக்குது.
ம். ம்.
ஒன்லி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட டிபார்ட்மெண்ட் மட்டும்தான் they can mine it and அதை ப்ராசஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ண முடியும்.
ம். ம்.
பீச் சாண்ட் மினரலில் கலந்துருக்கிற மற்ற அந்த minerals, garnet, ilmenite, rutile, zircon, sillimanite, இந்த மாதிரி நிறைய கலந்துருக்கும் அந்த மணல்லையே.
ம். ம்.
அது எல்லாமே எடுத்து ப்ரைவேட் ஆளுங்க வந்து விற்கலாம்.
ம்.
அதுக்கு உரிய பெர்மிஷன்ஸ் எல்லாம் தேவைப்படும்.
ம்.
இப்போது மோனசைட் இந்த மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் மோனசைட்டுக்கு பெர்மிஷன் கொடுத்தாங்கன்னு பார்த்தப்புறம் ஆப்வியஸ்லி அது ஒரு ரொம்ப மிகப்பெரிய ஒரு நேஷ்னல் செக்யூரிட்டி இஷ்யூ அது.
ஷூர்.
ஸோ அதை பற்றி மெயினாக பேசினப்போ அவர் சொன்னார், இல்லை இல்லை, அவங்க வந்து பெர்மிஷன் கொடுக்கல, அதை இன்க்ளூடு தான் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு.
ஆனா இல்ல.
பட் அது ரொம்ப ஒரு டெக்னிக்கலான ஒரு டேர்ம்.
ம்.
ஸோ it is அது இன்கரெக்ட்.
ம். கரெக்ட்.
ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணியிருக்கக்கூடாது, ஆனால் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்புறம் கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நாங்கள் கேட்கவே இல்லை, ஸ்டேட் கவர்மெண்ட்டே தானாக ஆட் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. பட் ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் கேட்டு தான் நாங்கள் ஆட் பண்ணோம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ யார் உண்மை சொல்கிறாங்கன்னு தெரியல.
புரியவே இல்ல. ம்.
ஸோ எல்லாரும் இப்போ மாட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜி பார்த்தீங்கன்னா அவங்க atomic energy regulatory board, atomic minerals directorate, Indian bureau of mines, mining union mining ministry, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாரும் சிக்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாரும் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் எதேதோ பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன பதில் வரப்போகுது, இது என்ன கன்க்ளூஷனுக்கு வரப்போகுதுன்னா இப்போது 27ஆம் தேதி பார்க்கணும்.
இயற்கை வளங்களை விற்பனை செய்கிறது தொடர்ந்து நடந்து வருது. இந்தியாவுக்கு இதோட சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன?
ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் இண்டஸ்ட்ரி வைஸை பார்த்தீங்கன்னா இந்தியா தான் maximum natural occurring monazite reserves இருக்குது. நம்மளுக்கு வந்து இது ஒரு நேச்சர் கொடுத்த ஒரு கிஃப்ட், அது தானாக இருக்குது.
ம்.
வேர்ல்டுலேயே உலகத்துலேயே இந்தியாவில் தான் அதிகமாக இருக்குது இந்த தாது மணல்.
ம்.
ஸோ அதை வந்து நம்ம எடுத்து ப்ராசஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணால் நம்ம கண்ட்ரிக்கு நல்ல வருமானம் வரும், தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு நல்ல வருமானம் வரும். அது ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம் நீங்கள் வந்து என்வாயன்மெண்ட் இஷ்யூஸும் பார்க்கணும். நீங்கள் அதிகமாக அந்த மணல்லாம் அள்ளிட்டீங்கன்னா உங்களுக்கு சுனாமி வர வாய்ப்பு இருக்குது, உங்களோட கோஸ்ட் லைன் வந்து உள்ளே வரும். ஸோ அந்த கடல் நீர் வந்து உள்ளே வர வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி, இந்த என்வாயன்மெண்டல் இஷ்யூஸை பேலன்ஸ் பண்ணி, இண்டஸ்ட்ரியோட இதுவும் பேலன்ஸ் பண்ணி, அது கரப்ஷன் இல்லாமல் கொண்டு வர ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்கான்னு எனக்கு தெரியல இது வரைக்கும்.